லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு புதன் வீடு கன்னி, 5 அப்படிங்கிறது குரு வீடு தனுசு, 8ங்கிறது மறுபடியும் மீனம், 11 அப்படிங்கிறது மிதுனம். அப்ப குருவும் புதனும் இவர்களுக்கு பணம் தரக்கூடிய அமைப்பில் வர்றாங்க. மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை, சுதந்திரம் என்ற கொடுத்துட்டீங்கல்ல, விட்டுருங்க அந்த பொறுப்பை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு நம்பகத்தன்மையும் ஒரு சுதந்திரமும் அவங்களுக்கு இருக்கணும். தலைமை பண்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு விவேகமும் வேகமும் நிறைந்தவர்கள் தான் இந்த சிம்மராசினர். இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, அதற்குரிய தெய்வத்தை, அதற்குரிய கோயிலை, அதற்குரிய ஸ்தலத்தை எடுத்து அந்த நாள், அந்த கிழமை, அந்த திதி, அந்த நட்சத்திரம், அந்த நாளில் போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது தனாதிபதியும் தனஸ்தானமும் இயங்க தொடங்கி பணம் வரும் சார். நிச்சயமா சிம்ம லக்னம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா குருவையும் புதனையும் இயக்கி ஆகணும். எப்போதுமே எழுதி பழகுங்க, எழுதி வச்சு செயல்படுங்க. நிச்சயமா சிம்ம லக்னத்துக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் ஜெயிப்பதை எந்த கொம்பாலும் தடுக்க முடியாது. வணக்கம். பணம் ஈர்க்கக்கூடிய சூட்சும ரகசியங்கள் ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசி லக்னம் ரெண்டுமே பயன்படுத்திக்கலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் பார்த்தோம். இன்னைக்கு சிம்மம். சிம்ம லக்னத்தார் இல்லை சிம்ம ராசியினர் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், ரெண்டு பேருக்கும் இது பயன்படுத்திக்கலாம். இப்போ சிம்ம லக்னத்தார் பணம் சம்பாதிப்பதற்கு எந்தெந்த ஸ்தானங்களை இயக்கணும், அவங்க எப்படி அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறப்போ, லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு புதன் வீடு கன்னி, 5 அப்படிங்கிறது குரு வீடு தனுசு, 8ங்கிறது மறுபடியும் மீனம், 11 அப்படிங்கிறது மிதுனம். அப்போ குருவும் புதனும் இவர்களுக்கு பணம் தரக்கூடிய அமைப்பில் வர்றாங்க. அப்போ இவர்கள் இயக்கப்பட வேண்டியது லக்னத்துக்கு 2ஆம் இடம் புதன் வீடான கன்னி. அங்கதான் புதன் உச்சம் பெறுகிறார். புதன் உச்சம் பெறக்கூடிய வீடு 2ஆம் இடமா வருது. முதல்ல சிம்ம லக்னம், சிம்ம ராசியினர் இவர்கள் எப்போதுமே தனித்துவமானவர்கள். இவங்க யாருடைய கண்ட்ரோல்லையும் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. முழு சுதந்திரம் அவங்க எதிர்பார்ப்பாங்க. தான் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு முழு மதிப்பும் மரியாதையும் சுதந்திரமும் வேணும். இது ரொம்ப மூணுமே முக்கியம். மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை, சுதந்திரம் என்ற கொடுத்துட்டீங்கல்ல, விட்டுருங்க அந்த பொறுப்பை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு நம்பகத்தன்மையும் ஒரு சுதந்திரமும் அவங்களுக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட இடங்களில் மட்டும்தான் அவங்க வேலை செய்கிறாங்க. நான் மீண்டும் சொல்லியிருக்கேன், எதுக்கு ஒரு குறிப்பிட்ட லக்னத்தை பற்றி பேசும்போது அந்த லக்னத்துடைய தன்மைகளை பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய சூட்சும ரகசியம் பேசுகிறோம் அப்படின்னா, இந்த குணாதிசயம் உள்ளவர் பணம் சம்பாதிக்க போகிறார். இப்போ அவருக்கு எந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டாவது, இவங்க வந்து எவ்விடத்திலும் வந்து தனக்குன்னு ஒரு மரியாதையை அவங்க சம்பாதிச்சிருவாங்க. அந்த மரியாதை எந்த விதத்திலும் கெட்டு போயிடாதபடி அந்த மரியாதை தக்க வைக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மனிதர்கள். தலைமை பண்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு விவேகமும் வேகமும் நிறைந்தவர்கள் தான் இந்த சிம்மராசினர். இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க, கோவப்பட்டுடுவாங்க, யாரும் நம்ம குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது கவனமாக இருப்பாங்க. அப்படி வீண் பழி சுமத்தும் போதோ இல்லை மற்ற மனிதர்கள் வந்து சூழ்ச்சி செய்யும் போதோ அதை அவங்களால தாங்க முடியாது. ஏன்னா இவர்களுக்கு சூழ்ச்சி, வஞ்சம், நயவஞ்சகமாக பேசுறது, முதுகுக்கு பின்னாடி பேசுறது அவங்களுக்கு வராது, தெரியாது, பிடிக்காது. அப்போ மற்றவர்கள் அவர்களுக்கு அதை செய்யும் போது அவர்களால் அதை ஏற்க முடியாது, வெகுண்டு எழுந்துருவாங்க. நான் நேர்மையாக தானே இருக்கேன், அதே நேர்மையை நீங்கள் எனக்கு தரக்கூடாது அப்படின்ற அந்த கேள்வி அவங்கள்ட்ட எழுந்துரும். அப்போ ஒரு சிம்ம ராசிக்காரர்கிட்ட அவரை நீங்கள் பணம் கொடுத்து காசு கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. அப்புறம் அவர் எப்படி தான் பணம் சம்பாதிக்கிறது? பணத்தை காட்டி ஒன்று செய்ய வைக்க முடியாது அவரை. அதே போல் அவருக்குன்னு ஒரு சில கோட்பாடுகள் இருக்கும். அந்த கோட்பாடுகளை விட்டு வெளில வரமாட்டார். நான் இப்படி தாங்க, இதுக்கு நீங்கள் ஒத்து போறீங்கன்னா நான் இந்த விஷயத்தில் ஈடுபடுறேன், இல்லைன்னா நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். அப்போது இந்த அளவுக்கு ஒரு ஈகோயிஸ்டிக்கான இல்லை ஆட்டிடியூடான பாசிட்டிவ் ஆட்டிடியூட், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆட்டிடியூட் தான். இந்த ஆட்டிடியூட் வேணும். இப்படி ஒரு கோட்பாடுகளை வைத்திருக்கக்கூடிய மனிதரை எப்படி செல்வம் சேர்க்கிற நோக்கி நீங்கள் பயணிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறப்ப ரெண்டாம் இடம் புதன். இவங்க கிட்ட ஆளுமை இருக்குது, திறமை இருக்குது, உச்சபட்ச ஒரு நேர்மை இருக்குது, நாணயம் இருக்குது, இதெல்லாமே பிஸ்னஸ் தேவை தான். இப்போ இவங்க எதை நோக்கி பயணப்படணும் அப்படின்னா தங்களுடைய குவாலிஃபிகேஷனை ரைஸ் பண்ணிக்கணும். ஆளுமை மட்டுமே போதாது, ஆளுமையோடு கூடிய மதிநுட்பமும் நுண்ணறிவும். ஏன்னா ஆளுமை இருக்க எல்லார்ட்டையுமே மதிநுட்பம் நுண்ணறிவு இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ உங்களுக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடமே வந்து புதன் தான். அப்போ நீங்கள் ஒரு வாழ்வியல் பரிகாரமாகவே உங்கள் துறை சார்ந்து நீங்கள் எதையாவது கற்றுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கற்றுக்க கற்றுக்க என்ன ஆகும்னா உங்களுடைய இந்த கடும் கோபம், சட்டுன்னு கோபப்பட்டுறக்கூடிய இந்த சமநிலை தவறக்கூடிய இந்த விஷயம் வந்து மட்டுமைப்பட்டு ஒரு பண்பட்ட மனிதராக மாறிடுவீங்க. சார் அப்போ கோவப்பட்ட பண்பட்ட மனிதர் இல்லையா? நாங்கள் நியாயமான விஷயங்கள் தான் கோவப்படுறோம். இங்கே பிஸ்னஸில் வந்து பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் மிகப்பெரிய ரோல் இருக்குது. நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய மென்டல் பீஸை, மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் அன்றாடம் நிகழும். உங்கள் தொழில் இடத்துல, உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல நடக்கும். அப்போ அங்கே நீங்கள் ஒரு பொறுமையை கடைபிடிக்கணும். தாழ்ந்து போகிறது இல்லை. பொறுமைங்கிறது வந்து தாழ்ந்து போகிறது ஆகாது. பொறுமைங்கிறது எதிராளிக்கும் நீங்கள் ஸ்பேஸ் தரீங்க, ஒரு கேப் தரீங்க. நீங்கள் உங்களுடைய வாதங்களை பொறுமையாக எடுத்து வைக்கும்போது ஒருவேளை உங்களை பற்றி தெரியாமல் நீங்கள் தவறு பண்ணலை அப்படின்றத புரியாமல் பேசினவங்க கூட நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் மூலமாக உங்கள் மீது தவறு இல்லை என்பதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் கத்திட்டீங்கன்னா, நீங்கள் திட்டிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் கோபத்தை கொட்டிட்டீங்கன்னா அதுவே ஒரு பிழையாக மாறிடும். அதன் பிறகு நீங்கள் என்ன வாதங்கள் முன் வைச்சாலும் அங்கேயே அடிபட்டு போயிடும். நீங்கள் கத்திட்டீங்க, திட்டிட்டீங்க, ஷவுட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய சமநிலையை தவறிட்டீங்க அப்படிங்க. அப்போ நீங்கள் புதனை தூண்ட தூண்ட, ரெண்டாம் இடமான புதனை தூண்ட தூண்ட, புதன் உச்சம் பெறக்கூடிய கன்னி வீட்டை அதிபதியான புதனை தூண்ட தூண்ட ஒரு நிதானமும் ஒரு பொறுமையும் ஒரு மன அமைதியும் ஒரு தீர்க்கமும் ஏற்படும். அது உங்களை ஒரு சிறந்த மனிதனாக, பண்பட்ட மனிதனாக உருவாக்கிடும். அதுவே உங்களுக்கு செல்வத்தையும் கொடுக்கும். இப்போ தனிப்பட்ட ஜாதகமாக தான் பார்க்கணும்னு நான் தொடர்ந்து எல்லா வீடியோ சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ சிம்ம லக்னத்துக்காரங்க உங்களுடைய ரெண்டாம் இடமான புதனில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கு பாருங்க. அதன் ரூபமாக உங்களுக்கான கோயில், பணம் வரக்கூடிய ரெண்டாம் இடத்தை இயக்கக்கூடிய அந்த கோயில் எதுன்னு பாருங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கிரகமே இல்லை சார், அப்போ அந்த அதிபதி புதன், உங்கள் 2ஆம் இடத்தோட அதிபதி, தனஸ்தானத்தோட அதிபதி புதன், அவர் எங்கே இருக்கார், அவர் எந்த நட்சத்திரம் இருக்கார், அவருக்கு வீட்டை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க, அதெல்லாம் ஆராய்ந்து அறிந்து அதற்குரிய தெய்வத்தை, அதற்குரிய கோயிலை, அதற்குரிய ஸ்தலத்தை எடுத்து அந்த நாள், அந்த கிழமை, அந்த திதி, அந்த நட்சத்திரம், அந்த நாளில் போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது தனாதிபதியும் தனஸ்தானமும் இயங்க தொடங்கி பணம் வரும் சார். நீங்கள் இதே ஆட்டிடியூடோட, இதே மனநிலையோட, இதே கர்வத்தோட, இதே தலைமை பண்போட, இதே கம்பீரத்தோட நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சிம்மராசி வந்து தன்னுடைய நிலை தவறி, நிலை குன்றி, தாழ்ந்து, பணிந்து, வளைந்து, நெளிந்து, அப்படிலாம் வந்து ஜால்ரா அடித்து எப்போதும் எந்த வேலையும் செய்யாது, எந்த ஒத்த ரூபா கூட வாங்காது. அப்போ அவங்களுடைய கம்பீரம் குறையாமல் பணம் சம்பாதிக்க இந்த 2ஆம் இடத்தை இயக்கும் போது பணம் வரும், சூழல் வரும். இப்போ 5ஆம் இடம் குரு அப்படிங்கிறப்ப குருஸ்தானம். அப்போ அந்த 5ல் வந்து அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு. இப்போ அங்கே என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. கிரகம் இல்லைன்னா குரு, அந்த 5ஆம் அதிபதி குரு அப்படிங்கிறப்ப 5, 8 அதிபதிகள் குருவாக இருக்காங்க. இப்போ அந்த ஸ்தானங்கள் என்னன்னு பாருங்க. உங்களுக்கு 2 11 புதன் தான் உங்களுக்கு. அப்போது அந்த குரு என்னவா இருக்காங்க, புதன் என்னவா இருக்காங்க, அந்த ஸ்தானங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்குது, 2ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, 5ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, 8ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, 11ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து அந்த கிரகங்களையும் அந்த அதிபதியும் இணைச்சு, இல்லை அந்த கிரகங்கள் நட்சத்திர ஸ்தானம் என்னன்றதையும் பார்த்து அதுக்குரிய கோயில் எடுக்கணும். அதாவது தீர்வு ஒன்று தான், அந்த தீர்வை அணுகும் முறை தான் வேறுபடும். புரியுதுங்களா? 2ஆம் அதிபதியை தூண்டுனா இல்லை 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் என்னன்றதை பார்த்து அதுக்குரிய கோயிலுக்கு போனால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்ன்றது தான் அந்த தீர்வு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமான லக்னம் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய லக்னமும் வேறு, லக்னாதிபதியும் வேறு, 2ஆம் இடம் வேறு, 2ஆம் அதிபதி வேறு. அங்கே என்ன கிரகம் இருக்குன்றது கம்ப்ளீட்டாக வேறு இல்லையா? என்னுடைய கிரகம், என்னுடைய ஜாதகம் வேறு, உங்கள் ஜாதகம் வேறு. ஆனால் ஃபார்முலா ஒன்று தான். அதை எப்படி நீங்கள் அணுகிறீங்கன்றது தான் இங்கே வித்தியாசப்படும். என் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கும், உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்றதை பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பார்க்க தெரியலையா, ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நான் சிம்ம லக்னம், எனக்கு வந்து லாபஸ்தானத்தை இயக்கணும் சார், 11ஆம் இடத்தை இயக்கணும், என்னோட 11ஆம் அதிபதி வந்து புதன் சார், அதை இயக்கி கொடுங்க, அதுக்கு எந்த கோயில் போகணும் அப்படி கேட்கணும். கேட்கறது கரெக்டாக இருந்துட்டா பதில் கரெக்டாக கிடச்சிரும். நம்ம கேட்க தெரிலனா எதிரில் இருக்கவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்டு வரணும். எப்பவுமே ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது நீங்களே இப்போ நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது நீங்கள் இந்த மாதிரி கேட்கணும். நீங்கள் எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா அவங்க சொல்லி முடிச்சுட்டு சொல்லிட்டேன் அப்படின்ட்டுருவாங்க. மனித இயல்பு. இப்போ நீங்கள் என்ன பர்பஸ்க்காக போகிறீங்க, என்ன பர்பஸ்க்காக கேட்குறீங்க, எதுவுமே உங்களுக்கு இல்லை, பர்பஸே இல்லை. நீங்கள் ஒரு ஜோதிடர் அணுக போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தெளிவாக இருங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கணுன்றது தெளிவாக இருங்க, உங்கள் கேள்விகளை தெளிவாக கேளுங்க, அதுக்கான ஆன்சர் கிடைக்குதான்னு பாருங்கள். ஸோ இந்த காணொலிகள் மூலமாக நீங்கள் அந்த ஒரு நாலேஜை வளர்த்துக்குங்க. நிச்சயமாக சிம்ம லக்னம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா குருவையும் புதனையும் இயக்கி ஆகணும். அப்போ நீங்கள் புதன் சம்பந்தப்பட்ட கடவுள்களை வழிபடணும். அப்படி இல்லைன்னா உங்கள் 2ஆம் அதிபதி புதன் என்ன சாரம் வாங்கி நிற்கிறார், அவர் வேற எந்த கிரகங்களுடன் நிற்கிறார், அவர் எந்த கிரகத்தின் பார்வைகளை பெறுகிறார், அதற்கேற்ப கடவுள்கள் மாறும், அதற்கேற்ப ஸ்தலம் மாறும், அதற்கேற்ப தீர்வுகள் மாறும். எல்லோருக்கும் ஒரே மாத்திரையை கொடுத்து ஒரே விஷயத்தை குணப்படுத்த முடியாது. ஒரே காய்ச்சலுக்கு கூட இருவேறு பேஷண்ட்ஸுக்கு இருவேறு மருந்துகள் தான் வேலை செய்யும். ஒரே மருந்து எல்லாரும் பயன்படுத்தினா அது நிச்சயமாக வெற்றி தராது. ஜோதிடமும் மருத்துவம் தான். உங்களுடைய உள்ள பிணுக்க வந்து இது நீக்கிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்துடும். நிச்சயமாக இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு போலவே குருமார்கள் வழிபாடு, ராகவேந்திரரோ இல்லை அனுஷத்தில் அவதரித்த பெரியவரோ, இப்படி குருமார்கள் வழிபாடும் நிச்சயமாக ஒரு பெருஞ்செல்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த குருமார் யார் அப்படிங்கிறது உங்கள் ஹோரோஸ்கோப்பில் தான் இருக்கும். எந்த குருமார் வழிபடுறது, எந்த குருமாரை பிடிச்சா வெற்றி பெற முடியும்? சாய்பாபாவா, காஞ்சி மகா பெரியவரா, ராகவேந்திரரா, பழனி சித்தரா, யார், பாம்பன் சுவாமிகளா? அது உங்கள் ஹோரோஸ்கோப்பில் தான் இருக்கும். நாம கண்மூடித்தனமாக கிடைச்சதெல்லாம் வணங்குறது, எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு தேவை என்ன, நம்ம ஹோரோஸ்கோப்பில் இருக்க தீர்வு, அந்த தீர்வை அலசி ஆராய்ந்து அறிந்து எடுத்து அதை பயன்படுத்தணும். அது வந்துட்டு நீங்கள் வேறு எது செய்தும் பிரயோஜனம் இல்லை. அப்போது வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, எப்போவுமே ஒரு நோட்டு பென் வச்சுக்கோங்க உங்கள் பாக்கெட்டில். அன்றாடம் செய்ய வேண்டியதை அதை எழுதுங்க, வரிசைப்படுத்தி கைப்பிடித்து எழுதுங்க. புதன் ஆக்டிவேட் ஆகும். பச்சை நிற பேனாவில் எழுதுங்க. தினசரி எதையாவது எழுதுங்க. இன்றைக்கி செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டு 1 2 3 வரிசைப்படுத்தி எழுத ஆரம்பிங்க. ஒவ்வொரு வேலை முடிஞ்சு டிக் அடிங்க. இன்னும் செய்யப்பட வேண்டிய வேலை என்ன இருக்கோ அது உங்கள் கண்களுக்கு அகப்படும். வீண் செலவுகள், வீண் விரயங்கள், டைம் வேஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் நடக்காது. எழுதி வச்சு செயல்படும் போது இது செஞ்சிருக்கோ இது செய்யலைங்கிற அது கிளாரிட்டி கிடைக்கும். எப்போதுமே எழுதி பழகுங்க, எழுதி வச்சு செயல்படுங்க. நிச்சயமாக சிம்ம லக்னத்துக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் ஜெயிப்பதை எந்த கொம்பாலும் தடுக்க முடியாது. அதே போல் குருமார் வழிபாடு, தொழில் கற்றுக் கொடுத்த குரு, படிப்புக்கு கற்றுக் கொடுத்த குரு, இவங்கெல்லாம் தேடி போய் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது, இல்லை அவங்க ஒரு நிமிஷம் கண்களை மூடி நிதானமாக யோசித்து அவங்க முகத்தை வந்து கண்கள் முன்னாடி கொண்டு வந்து அவங்கள ஒரு கடவுளாக நீங்கள் மனதார வணங்கி உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தொடங்குனீங்கன்னா இதுவே குரு ஆக்டிவேட் பண்ணுறது தானே. ஏன்னா உங்களுக்கு பணபரஸ்தானத்தில் 2 குரு வீடு வந்துடுது. இப்போது உங்களுடைய பள்ளிக்கூட வாத்தியார்கள், இல்லை கல்லூரி பேராசிரியர்கள், இல்லை உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த ஆசான்கள், இவங்களுடைய முகங்கள் ஞாபகம் இருக்கும். கண்டிப்பாக அவங்கள கண்களை மூடி நீங்கள் நினைவு கூர்ந்து அவங்களை ஒரு கடவுளுக்கு நிகராக நீங்கள் வழிபடும் போது அங்கே ஸ்தானங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 2 5 8 11 வேலை செஞ்சுட்டா அப்புறம் பணம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். ஆனால் அந்த ஸ்தானங்கள் என்ன, அந்த ஸ்தானத்தில் வீட்டுக்கு கிரகங்கள் என்ன, அந்த கிரகமாகி நட்சத்திர சாரம் என்ன, அதை வழிபடுவதற்கான கோயில் என்ன, ஸ்தலம் என்ன, அது கிழமை என்ன, நாள், தேதி, திதி, இதையெல்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு முறைப்படி அங்கே என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அப்படி நீங்கள் அணுகும்போது பணம் நிச்சயமாக சிம்ம லக்னத்தை தேடி ஓடி நாடி ஓடி வரும். ஒன்றே ஒன்று, நிறைய உதவும் மனப்பான்மை உங்களுக்கு இருக்குது. பாத்திரம் மருந்து பிச்சை போடணும். ஸோ நீங்கள் செல்வந்தராகவே இருக்கும் போது தான் நீங்கள் ஹெல்ப்பும் பண்ண முடியும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கு உண்மையிலே தேவைப்படுதோ அவர்களை அறிந்து தெரிந்து உங்களோட உதவிகளை செய்யுங்க. ஏன்னா உங்கள் உதவிகள் மிகச்சிறந்த நபர்களை போய் சாரணும். அதான் ரொம்ப முக்கியம். ஸோ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி ஒரு நல்ல ஜோதிடருடைய அணுகுமுறையோட உதவியோட 2 5 8 11 ஸ்தானங்களில் உங்கள் ஹோரோஸ்கோப்பில் உங்களோட சுய ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் வீற்றிருக்கின்றதை பார்த்து அதற்குரிய கோயிலை தேர்வு செய்து அதற்குரிய நாளில் அதற்குரிய கிழமையில் அதற்குரிய திதியில் நீங்கள் சென்று வழிபட்டு வந்து நிச்சயமாக மிகப்பெரிய செல்வத்தை ஈர்த்து மிக பெரும் கோடீஸ்வரராக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.